இங்க விளையாடக்கூடிய மாணவர்கள் தான் அடுத்தது வந்து Malaysia நேஷனல் டீமுக்கு விளையாடுவாங்க, சுக்மாவுக்கு விளையாடுவாங்க. அந்த ஒரு காரணத்துக்காகத்தான் இந்த போட்டியை வந்து கண்டிப்பா நடத்தி ஆகணும்னு இந்த வருஷம் முடிவெடுத்து அதை நடத்திட்டோம். அப்ப நல்ல விளையாடக்கூடிய ஒரு பிளேயருக்கு எதிர்காலமும் இல்லாம போயிருது. அதனால நாங்க எல்லாருமே சேர்ந்து எங்க காம் எஸ்கோ, காம் கவுன்சில் எல்லாம் ஸ்டேட்டும் சேர்ந்து ஒரு பிரெயின் ஸ்ட்ராம் பண்ணி இதை யோசிச்சு இதை வந்து கண்டிப்பா நேஷனல் லெவல்ல செஞ்சு இதை இந்த பிள்ளைங்களை வந்து அண்டர் சிக்ஸ்டீனு அண்டர் எயிட்டீனுக்கு கொண்டு போய் அவங்க வந்து நாட்டுக்கு விளையாடணும், சுக்மால விளையாடணும். ஓகே, எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் பீட்டர், பெர்சத்துவான் கபடி Malaysia வோட பிரசிடென்ட். இன்னைக்கு இந்த Kejohanan Kabaddi S J K T Kebangsaan Malaysia பூரா ஒரு ஆறு மாநிலம் வந்திருக்கு. இதுதான் இருபத்தி அஞ்சு வருஷத்துல வந்து Malaysia லே மொத தடவை நடக்கிற ஒரு போட்டி. அதாவது பன்னெண்டு வயசு கீழே. இதுக்கு முன்னுக்கு அது நடந்ததே இல்லை. ஸ்டேட்ல நடந்துட்டு அது முடிஞ்சிடும். இப்போ நாங்கள் வந்து நேஷனலில் கொண்டு வந்துட்டோம். நேஷனலில் கொண்டு வந்து முத தடவை வெற்றிகரமாக முடிச்சிட்டோம். சிலாங்கூர்ன்ற ஒரு மாநிலம் தான் சாம்பியன் ஆயிருக்காங்க. அதுக்கு தவிர்த்து சரவா, விலாயா புருஸ்குத்வான், மலாக்கா, ஜோஹர் எல்லாம் வந்திருக்காங்க. இந்த ஒரு போட்டி வந்து ஒரு ரொம்ப ஒரு நல்ல ஒரு டெவலப்மெண்ட் இந்த நாட்டுக்கு கபடியில. இங்க விளையாடக்கூடிய மாணவர்கள் தான் அடுத்தது வந்து Malaysia நேஷனல் டீமுக்கு விளையாடுவாங்க, சுக்மாவுக்கு விளையாடுவாங்க. அந்த ஒரு காரணத்துக்காகத்தான் இந்த போட்டியை வந்து கண்டிப்பா நடத்தி ஆகணும்னு இந்த வருஷம் முடிவெடுத்து அதை நடத்திட்டோம். இதுக்கு மேல bawah enam belas tahun, bawah dua belas tahun அடுத்த வருஷத்துலேருந்து முழுமையாக நடக்கும். டெவலப்மெண்ட் எல்லா ஸ்டேட்லேயும் நடக்கும். அதே மாதிரி நேஷனலுக்கு நிறையா கோச்சஸ் வருவாங்க. அதே மாதிரி மாணவர்கள் எல்லாமே சுக்மா போவாங்க. இந்த போட்டிக்கு வந்து நிறையா அம்மா அப்பா, ஆசிரியர்கள், பெரிய வாத்தியார் இவங்க எல்லாம் ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்காங்க இந்த ஆறு மாநிலத்திலேருந்து. நான் இந்த வேலையில எல்லாருக்கும் பெரிய வாத்தியாருக்கு K P M Kementerian Pendidikan Malaysia, Jabatan Pendidikan Negeri masing-masing, parents, அம்மா அப்பா, ஸ்டூடெண்ட்டு, என்னோட com exco, com secretariat, com technical, என்னோட ஜெனரல் செக்ரட்டரி எல்லாருக்கும் நன்றி படங்கள் பட்டிருக்கேன். இந்த போட்டியை நல்லபடியாக முடிக்கிறதுக்கு சரவாலேருந்து வருக்கு வந்திருக்கிற நான் இந்தியன் டீம் வந்து ரொம்ப அருமையாக வந்து விளாண்டுட்டு நல்ல ஒரு சப்போர்ட் பண்ணிட்டு போயிருக்காங்க. மீண்டும் மீண்டும் அடுத்த வருஷம் கண்டிப்பாக இந்த எஸ்ஜேகேடி டோர்னமெண்ட்ல சந்திப்போம். கண்டிப்பாக கபடி இந்த நாட்டில் தலை தூக்கி இருக்கும் அப்படின்னு இருக்கும் நம்பிக்கை. இந்த போட்டியை வந்து எப்படி இருபத்தி அஞ்சு வருஷம் சென்று இந்த போட்டியை எப்படி நடத்தணும்னா, நாங்கள் வந்து ரொம்ப நாளாக வந்து எல்லா ஸ்டேட்லேயும் வந்து ஸ்கூல் டோர்னமெண்ட்ல வந்து ஸ்டேட் லெவலில், ஸ்கூல் லெவலில் இல்லை டிஸ்ட்ரிக்ட் லெவலில் முடிச்சுட்டு அப்படியே விட்டுறாங்க. அப்போ நல்ல விளையாடக்கூடிய ஒரு பிளேயருக்கு எதிர்காலமும் இல்லாமல் போயிடுது. அதனால நாங்கள் எல்லாருமே சேர்ந்து எங்கள் காம் எஸ்கோ, காம் கவுன்சில் எல்லாம் ஸ்டேட்டும் சேர்ந்து ஒரு பிரெயின் ஸ்ட்ராம் பண்ணி இதை யோசிச்சு இதை வந்து கண்டிப்பாக நேஷனல் லெவலில் செஞ்சு இதை இந்த பிள்ளைங்களை வந்து அண்டர் சிக்ஸ்டீனு அண்டர் எயிட்டீனுக்கு கொண்டு போய் அவங்க வந்து நாட்டுக்கு விளையாடணும், சுக்மால விளையாடணும், வரக்கூடிய எல்லா கேம்லையும் விளையாடணும்னு சொல்லி தான் இந்த டெவலப்மெண்டே ஆரம்பிச்சிருக்கோம். இது வந்து எங்களோட ஒரு பெரிய முயற்சி இருபத்தி அஞ்சு வருஷத்துக்கு பிற்பாடு. ரெண்டாவது என்னன்னா, இன்னைக்கு ஆண்கள்ல சிலாங்கூர், பெண்கள்ல சிலாங்கூரே வந்து சாம்பியன் ஆயிருக்காங்கன்னா அது காரணம் வந்து எம்எஸ்எஸ்டி எம்எஸ்எஸ்எம் சிலாங்கூர்ல கால காலமா நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனா இது முடிஞ்ச கையோட அவங்க எங்கேயும் போறதுல இதோட நின்றுது. அதனால இது ஒரு ஸ்டார்ட் ஆஃப் ஃபார் கபடி. இப்ப யார் யார் இந்த நிகழ்ச்சியை பாக்குறீங்களோ, இந்த செய்தியை பாக்குறீங்களோ, தயவு செய்து உங்க பிள்ளைங்களை மேலும் மேலும் கபடியில வந்து நல்லா பயிற்சி எடுத்து நாட்டுக்கு விளையாடணும் அப்படின்னு அனுப்பி விடுறீங்க. இதை இதோட இப்படியே விட்டுறாதீங்க. ஏன்னா நம்ம SEA Games, Commonwealth Games, Asian Games, World Cup இதெல்லாம் வந்துகிட்டே இருக்கு. உங்க பிள்ளைங்க நாளைக்கு நாட்டுக்கு விளையாடும் போது உங்களுக்கு தான் சந்தோஷமா இருக்கும். அந்த வேலையில எல்லாருக்குமே நன்றி.